அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் 26. இந்த காணொலியில் விதியை நம்புவது சம்பந்தமாக இது முதல் பார்ட், பாகம் 1. விதி என்றால் என்ன என்பதை நம்ம தெளிவாக சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். இந்த உலகத்தில் நடக்கின்ற அனைத்து காரியங்களும் இறைவனின் நாட்டப்படியே நடக்கிறது. இறைவன் நாடாமல் எதுவுமே இந்த உலகத்தில் ஒரு அணு கூட அசைவதில்லை. அனைத்தும் இறைவனுடைய நாட்டம்தான் என்பதை பொதுவாக புரிந்து கொள்ளணும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் இன்பம் ஏற்பட்டாலும் துன்பம் ஏற்பட்டாலும் அவைகள் அனைத்தும் இறைவன் நாடியதில் தான் ஏற்படுகிறது. அனைத்தும் அவனுடைய நாட்டப்படி தான் நடக்குதுன்னு நம்ம விளங்கிக் கொள்ளணும். இந்த நம்பிக்கையை தான் விதி என்று ரத்தின சுருக்கமாக இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறும்போது, நன்மை தீமை அனைத்தும் விதியின்படிதான் நடக்கின்றன என்று நம்புவதும் இறை நம்பிக்கையின் ஒரு அம்சம் என்று நமக்கு கூறியிருக்கிறார்கள். இது முஸ்லீமில் முதலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. விதியை நம்பிக்கை கொள்ள மறுப்பவன் அல்லாஹுவை மறுத்த காஃபிர் ஆகிவிடுவான் என்ற அளவுக்கு இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் படைப்பினங்களின் விதிகளை எப்போது எழுதினான் என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைப்பதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்பே படைப்பினங்களின் விதிகளை அனைத்தையும் எழுதி முடித்து விட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 5160வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்ப அனைவருக்கும் சொர்க்கம் நரகம் முடிவு செய்யப்பட்டு விட்டதா என்பதை பற்றி நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். கண்டிப்பாக ஆமாம், அனைவருக்கும் சொர்க்கம் நரகம் முடிவு செய்யப்பட்டது. இது சம்பந்தமான ஒரு நபிமொழியில ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கவாசிகள் யார் நரகவாசிகள் யார் என்று முன்பே அல்லாஹ்வுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் தெரியும் என்று சொன்னார்கள். அப்போ எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும் என்றால் அவர் ஏன் நற்செயல்கள் புரிகிறார்? நற்செயல்கள் புரிய வேண்டும் என்று ஏன் கேட்டார்? அல்லாஹ்வுக்கு எல்லாம் தான் தெரியுமா, அப்புறம் எதுக்கு நன்மையான காரியங்கள் நற்செயல்கள் செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒவ்வொருவரும் எதை அடைவதற்காக படைக்கப்பட்டார்களோ அல்லது எதை அடைவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டார்களோ அதற்காக செயல்படுகிறார்கள் என்று பதிலளித்தார்கள். இது புகாரில் நீங்கள் 6596வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக எல்லாம் எழுதிவிட்டு முடிக்கப்பட்டு விட்டாலும் அதற்குரிய காரணங்களை ஏற்படுத்தி செய்கிறானா இல்லையாங்கிற சோதனை தான் அது. சரியா? இதனுடைய தொடர்ச்சி அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி.